விழிக்கு செல்லக்கூடிய நரம்பில் டெம்பரேச்சர் கூடுதல். அதனால் பார்க்கும்போது அப்படி நடுங்கிறது மாதிரி பார்வை தெரியும். தெரியுதா? இதில் உங்களுக்கு ஒரு ஹியூமன் சைக்காலஜி மெடிசன் எப்படி கேட்டிருக்காங்க. ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஆறு மாதத்தில் இன்னொரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுதாங்கல்ல டாக்டர். அது எவ்வளோ பெரிய அறிவுடைமைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கண்ணு நல்லா தெரியும், இன்னொரு கண்ணு தெரியாது. நம்மளை அறியாமலே இது தெரிய மாட்டேங்குன்னு சொல்லி நம்மளை விரித்து விரித்து பார்ப்போம் இப்படி. அப்போ நம்முடைய மனோசக்தியை எங்கே கொண்டு செலுத்துவோம்? அந்த தெரியாத கண்ணில் போய் செலுத்துவோம் நம்ம. அங்கே செலுத்தும் போது இந்த ரத்த ஓட்டத்தினுடைய வேகம், இந்த நரம்புடைய ப்ரெஷர் பூரா ஏல போயிடும், அந்த கண்ணுக்கு போயிடும். கடைசியில் அந்த கண்ணில் ப்ரெஷர் இருக்குன்னு டாக்டர் சொல்லுவார். அது எங்கேருந்து வந்துச்சு? நம்ம விழித்து விழித்து பார்த்தோமே டென்ஷனில், நம்முடைய மனசுல இருந்து வந்துச்சு.